வணக்கம், சொல்லுங்க சொல்லுங்க.
என்னத்த சொல்றது, எங்க இருக்கீங்க? Tamila Tamila Pandian உங்களை பத்தி நிறைய பேசிக்கிறார், விட்டுறாதீங்க நீங்க.
ஆளாளுக்கு இப்படியே உசுப்பேத்தி ஜோலியை முடிச்சு போயிறாங்கடா.
மோசமான ஆள் மனுஷன்.
வணக்கம் சார். வணக்கம் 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 வணக்கம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். உங்களை பத்தி பெருமையா பேசுறீங்க.
வாங்க சார். வணக்கம் வணக்கம் வணக்கம். உட்காருங்க.
நக்கல்யா அவனுக்கு.
சீமான் பிரபாகரனை சந்திச்சுன்னு வந்து உங்களுக்கு சொல்லிக்கிறாரு. அப்போ இந்த போட்டோ காமிச்சாரா?
ஆனா இந்த ட்ரெஸ் போட்டு போட்டோ காட்டல.
அதான் மேட்ரு. மேட்ரு முடிஞ்சிச்சு.
சோலி முடிச்சு.
நீங்க சொன்னீங்கல்ல, இங்க பாருங்க, சீமான் தான் கேமரா ஆன் பண்ணி விடுறாரு, புரியுதுங்களா? சீமானுடைய போட்டோ நம்ம பார்த்துருக்குறோம்.
Not the point.
இது யார் தெரியுதா?
சொல்லுங்க யார்?
மொழியே.
சீமானுக்கு பல பெண்களோட தொடர்பு சார்.
பிராடு கம்னா.
பொம்பளை வெறி புடிச்சு போய் தெரிஞ்சுக்கிருக்க நீ. 90s தானே நீ? தெரியுதுடா. பொம்பளை பொம்பளை தெரிஞ்சுக்கிருக்க நீ.
பெண்ணு
பொழந்துரும் பாத்துக்க.
பணக்காரனா இருக்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை. நகை போட்டுக்கிறது, தங்க நாற்காலி உட்காரலாம் எனக்கு பிரச்சனை இல்லை. ஃபிகர்களோட இருக்கு, அதுதான் எனக்கு வெறுப்பா இருக்கு. நல்ல நல்ல ஃபிகரா இருக்கு, அது வெள்ளக்கார ஃபிகர்களா வச்சிருக்கா, அதுதான் வெறுப்பா இருக்கு.
பெண் வெறி இருக்க கூடாது என்னைக்குமே. கல்யாணம் அதுவே நடக்கும்.
இப்ப இவர் எங்க மாற்றாரு கேளுங்க மேட்ரு. நந்து நந்து இந்த போட்டோ உண்மையா பொய்யா?
பொண்ணை ஏமாத்தி 25 லட்ச ரூபா வாங்கி அந்த பொண்ணு தூக்கில வாங்கி செத்து போச்சு. அவன் போறான். என்ன நிறுத்தியா? என்ன நிறுத்தியா?
கடுப்பாகுது.
ஏன்டா டென்ஷன் ஆகுற?
டென்ஷன் ஆகல, சும்மா நான்
சீரியஸா விளையாடாம ஜாலியா இரு.
இப்ப நான் பிரான்ஸ்ல இருந்து அந்த நம்பர் அடிச்சு செத்து போயிருவா, தூக்கு போட்டு செத்து போயிருவாங்க.
இரு தலைவரே
அதெல்லாம் கிடையாது சார்.
இருங்க. இப்ப அவரே ஒத்துட்டார் ஆமான்னு, நீங்க இல்லன்றீங்க.
கொடுங்க. மிரட்டாரி மிரட்டாரி.
என்னென்ன பிரச்சனை?
ஒண்ணு இல்ல, அவரு தான் முழுசா 9 மாசம்.
ஏங்க திருட்டு கம்நாட்டு என் வாயில கெட்ட வார்த்தை வருது.
சரியான லூசு கூடமா.
சாரி, பேட் வேர்ட் யூஸ் பண்ணதுக்கு மன்னிச்சுக்கங்க.
ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம் இல்லையா
சார்? எல்லாம் இருக்கலாம், எல்லாம் போய் சொல்றான் சார்.
நானே பேசுங்க, உட்கார்ந்து வேடிக்கை பார்த்தேன்.
எல்லாம் போய் சொல்றான் சார்.
எல்லாமே.
எனக்கு வர கோவத்துக்கு உங்க அடிச்சு விடுவேன்.
இல்ல நீங்க அடிப்பீங்க, நான் பூ பறிச்சுட்டு இருப்போம்.
அடியா
அடிச்சுடுவே நீ? இல்ல நீ அடிச்சுடுவியா? நீ அடிச்சுடுவியா நீ?
ஏய் பங்காளி, அந்த அருவாளை ஏறா. இவனை நான் வெட்டாம விட மாட்டேன். ஏய் வாடா, ஒத்த கொத்த நிப்போம்டா, அடிச்சு பாப்படா. வாடா, சிம்மக்கல்ல வச்சு வெட்டுண்டா.
சாமி, நீங்க போங்க. நீங்க பெரிய ஆள் தான், போங்க.
நீ அடிச்சிருவியா? நீ அடிச்சிருவியா கேக்குற? என்ன ஐயோ என்ன ஐயோ?
விடுங்க.
சும்மா அறிவட்ட புண்டை.
அறிவட்ட புண்டை நீ தான் பேசுற.
எது? சும்மா அறிவட்ட புண்டை.
அறிவட்ட புண்டை நீ தான் பேசுற.
என்ன?
அது நீ அறிவோட புண்டையா பேசிட்டு இருக்க ஆரம்பத்துல இருந்து.
என்ன ஆரம்பத்துல இருந்து?
ஆரம்பத்துல இருந்து அறிவோட புண்டையா நீ தான் பேசிட்டு இருக்க.
நீ போடே புடு புடு பண்ணுங்க.
என்ன புடு புடு புண்டை? புடு புண்டா.
டேய் அட பாவி, லேசா கையில உரசுனதுக்கு ஏன்டா இவ்வளவு கோவம் வருது உனக்கு?
தெரியல, எரிச்சலாவே இருக்கு எனக்கு. என்னமோ நாள் முழுக்க எரிச்சலா இருக்கு. டென்ஷன்.
அவனை போய் சண்டை பிடிச்சாங்க. சண்டை பிடிச்ச உனக்கு உருவாட உனக்கு போடு தள்ளிருப்பான். போதும் பிடிச்சிருக்க. புலிகட்டு போய் சண்டை பிடிச்சிட்டு வந்தாங்க இவரு.
இவ்வளவு உயரமா இருந்தீனா ஏன் அடிக்க ஒரு அடி தாக்கி விடானே?
போதும் ஏய்
உயரமா இருந்தா போதுமாடா?
ஒரு விஷயம் கரெக்டா பேசணும்.
தெரிஞ்சா பேசணும்.
என்ன தெரிஞ்சா பேசணும்?
தெரியாது உட்கார்ந்து கேட்கணும். இல்ல அப்படின்னு உன் ஆளே உனக்கு சொல்றான் மாதிரி.
நல்ல ஜெண்டு பூனமா இருந்ததுன்னு சும்மா இல்லாம எல்லாம்
சீடர்களே, அங்க என்ன சலசலப்பு?
இது சீமான என்னைக்கு தூக்கி பிடிச்சியோ?
நான் சீமான
சினிமா சாருக்கு காரணம் குரு பற்றி சொல்லணுமா இல்லையா? நான் தான் படம் எடுத்தேன், நான் தான் எப்படி சொல்லணுமா இல்லையா?
யாரா அவன் இவ்வளவு அமளி துமளி இங்க நடந்துட்டு இருக்கு, டம்மியா உட்கார்ந்து ஒருத்தர் மிச்சம் தின்னுட்டு இருக்கான்.
தம்பி, இது நியாயம் இல்லப்பா. இந்த மாதிரி அநியாயம் எல்லாம் பண்ணாதடா, உனக்கே அடுக்காதடா.
ஒண்ணுமே இல்லையே.
ஒரு புண்டையும் கொடுக்கலையே.
என்ன கொடுக்கல?
பேச சமாதானத்துக்கு வாங்க.
இல்ல இல்ல வேற மாதிரி ஆயிருங்க.
முடிஞ்சது. அவ்வளவு முடிஞ்சது.
என்னங்க
வச்சிட்டியே பரட்டே.
இது எப்படி இருக்கு?
மழை நல்லா இருக்கே மழை.
நம்மளே வரி, நம்ம வீட்டு வரி வேணும். எங்க வீட்டு பொண்ணுங்க போடுற எல்லா சாப்பாட்டுல இருந்து உப்புல இருந்து தண்ணியில இருந்து அத்தனையிலும் எங்க வரியை வாங்கிக்கிட்டு நீங்க யார் வீட்டுக்கு வாலாட்டிக்கிட்டு இருக்கீங்க?
நாய் ரொம்ப எனக்கு பழக்கமானது. எங்க ஒரு வாலாட்டு பாருங்க. எல்லா நாயும் என்கிட்ட சீக்கிரம் பழகிருங்க.
இந்தியா பூரா ஜாதியின் பேரால மதத்தின் பேரால எல்லாத்தையும் பிரிச்சு கூறு போட்டு விட்டுட்டு நீங்க மட்டும் அத்வானிக்கும் அதானிக்கும் கோட்டை கட்டிட்டு இருக்கீங்க.
இவர் மனசுல என்ன நினைக்கிறாரோ அதை அப்படியே ஸ்கிரீன்ல கொண்டு வர்றதுதான் ஐயாவுடைய வேலை.
ஜாதி மதம் கலவரம் இதை தூண்டி விட்டுட்டு நீங்க வந்து குளிர் காயணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க.
ஜாதி இல்லாத சமுதாயம் அமைப்போன்றீங்க, ஆனா அந்த ஜாதி கலவரத்தை ஊக்குவிக்கிறது நீங்க தானே.
தென் மாநிலங்கள் வந்து வார வரி இனிக்குது, உங்களுக்கு திருப்பி கொடுக்கறது கசக வேணாண்டா. ஓ ஆட்சியே வேணாம், ஏன்னா தனி தமிழ்நாடு வாங்கிட்டு போறோம்.
ஐயோ ஐயோ, வேணாப்பா வேணாப்பா, அந்த வேலையெல்லாம் வச்சுக்கிறாப்பா.
நீ என்னத்த ஆட்சி பண்ற? யாருக்கு ஆட்சி பண்ற? யாருக்கு? அதானிக்கு உனக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
அவனுக்கு என்ன பிடிக்கும் என்ன நடக்கும்னு எல்லா மேட்டரும் நீ தெரிஞ்சு வச்சிருக்க. எனக்கு என்ன பிடிக்கும் என்ன தெரியும்? தேவைப்படல உனக்கு, அது தேவைப்படாது.
எங்க அம்மா மட்டும் அன்னைக்கு லேசா தலைய சாக்காம இருந்திருந்தானா பிஜேபிங்கிற கட்சியே இல்லாம இருந்திருக்கும்.
அதான்டா பண்ணி மேய்க்கிறவன பூரா பக்கத்துல வச்ச பத்தியா, என் புத்திய சப்பல்ஸ்ல அடிக்கிறான்.
நினைச்சு பாருங்க, யாரு வீட்டுல வந்து உட்காந்தீங்க நீங்க? என்னைக்கு எங்க அம்மா வீட்டுல காலடி வச்சீங்களோ ஆமா பூந்த வீடும் ஆமினா பூந்த வீடும் தேராதும்பாங்க. அதே மாதிரிதான் நீ காலை வச்ச எங்க ஆத்தா செத்து போயிட்டா.
உங்க பாதம் பட்டாலே எல்லா இடத்துலயும் பிரச்சனை வரும்.
மன்னிக்கணும், பிரச்சனை வராது. என் பாதம் பட்டாலே அழிஞ்சிரும்.
நேற்று வரைக்கும் அறிஞர் அண்ணா அவர்களை பிச்சைக்கார பையன்னு பேசிட்டு இன்னைக்கு கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம எங்க பாட்டம் பேரறிஞர் அண்ணா அப்படின்ட்டு மீண்டும் நக்க வந்திருக்கான்.
கூச்சமே இல்ல.
அதையெல்லாம் பேசலாம் இருந்தோம். அதற்குள்ளாக எச்சப்பையன் சீமானனுடைய முகத்துல பொழிச்சுன்னு துப்பி தமிழக வெற்றி கழகமானது ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கு.
அவனை விடுங்க, அவன் கிடக்குறான் சில்லற பையன்.
இன்றைக்கு பத்திரிகையாளர்களை சந்தித்த இந்த எச்ச பையன் விஜயை நேற்று பிரசாந்த் கிஷோர் சந்திச்சிருக்காரு. அதை ஒட்டி உங்க கருத்து என்னன்னு கேட்டதற்கு இப்படி பணத்தை செலவு பண்றது விஜயனுடைய பணக்கொழுப்பு அப்படின்னு எச்ச பையன் பேச,
என்னங்க என்னாச்சு உங்களுக்கு?
அருவாள் சொல்லி வச்சிருந்தீங்க.
வேண்டாங்க வேண்டாங்க.
விடு. பக்கத்து வீட்டுல கோழி கொச்சுதான் குழம்பு மணந்தான மோப்பம் முடிச்சுட்டாலே நாய், அது என்ன பேச்சு பேசுது?
அதன் தொடர்ச்சியாக விஜய் கட்சியினர் ட்ரிகர் ஆகி இன்றைக்கு அதிகாரப்பூர்வமாக தவெக சார்பாக ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதுல பல பல விடயங்கள் சீமான போற போக்கில் அம்பலப்படுத்தி சீமானுக்கும் தம்பிகளுக்கும் மிளகாப்பொடியை தடையை விட்டுருக்காங்க.
உட்காருங்கடா, உட்காருங்கடா.
இந்த வீடியோல அதை பற்றி தான் பேச போறோம். முதலாவது என்னன்னு இருக்காங்கன்னா, ஒவ்வொரு தேர்தலிலும் கட்டுத்தொகை இழப்பதையே தேர்தல் வியூகமாக கொண்டவர் தான் அண்ணன் சீமான் அப்படின்னு இருக்காங்க.
ஐயோ முடிஞ்சா.
விஜய்க்கு இந்த எச்ச பையன் எவ்வளவு வலைய விரிக்க முடியுமோ எல்லாத்தையும் விரிச்சு பார்த்தா, ஆனா விஜயானவர் இவன் வலையில விழாம ரொம்ப நேக்கா இவரை கழட்டி விட்டாரு. அப்படின்னா விஜய்க்கோ தாவேக்காக்கோ நாம் தமிழனுடைய லெவல் என்ன அப்படிங்கிறத முன்கூட்டியே தெரிஞ்சிருக்கு அப்படிங்கறத தான் இந்த வரியின் மூலியமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்கு.
அடிக்கிற அடியில உடம்பெல்லாம் புண்ணாயி பொணநாத்தம் வர அளவுக்கு அடிக்கணும்.
யார் இவனை தானே?
ஒன்ன தாண்டா பிலோ அட்ரா அடிக்கிற அடியில பின்னினும்.
சீமானானவர் இதுவரையில் போட்டியிட்ட எந்த தேர்தலிலும் டெபாசிட் கூட வாங்கினது கிடையாது அப்படிங்கிறத தவெக தன்னுடைய அறிக்கையில் சொல்லியிருக்காங்க.
கோவப்படாதீங்க சார், என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல. என்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கூலிங்கா நடந்துக்கங்க, அதான் உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு டீசென்ட்.
அதாவது இன்டைரக்டா என்ன சொல்றாங்கன்னா, முதல்ல டெபாசிட் வாங்குற வழியை பாடுற எச்சப்பையா, அதுக்கப்புறம் எங்களை விமர்சிக்கலாம் அப்படின்னு மறைமுகமா சொல்றாங்க அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
சரி, ஃபீல் பண்ணாத.
வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சின்னு நாம் தமிழர் உறவுகளை எத்தனை நாளைக்கு உசுப்பேத்தி சீமான் ஏமாற்ற போகிறார் அப்படிங்கிற மிக முக்கியமான கேள்வியை கேட்டிருக்காங்க.
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்போ அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
ஏன்னா ஒரு தேர்தலை பயிற்சி தேர்தலா எடுத்துக்கலாம்ப்பா. இது நம்முடைய முதல் தேர்தல். இந்த தேர்தலை நமக்கான பயிற்சியா எடுத்துட்டு அடுத்த தேர்தலிலிருந்து வெற்றியை சுவைப்போம் அப்படிங்கிறவங்க இந்த டைலாக்குகளை எல்லாம் உருட்டலாம். ஆனா தேர்தல் அரசியலுக்கு வந்து இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு 7-8 தேர்தலை பார்த்துட்டானுங்க. ஆனா இன்றைக்கு வரைக்கும் பயிற்சி மட்டும்தான் எடுத்துட்டு இருக்கானுங்க.
அதெல்லாம் நாங்க கவலையே படுறது இல்லைங்க. ஓட்டு வாங்கணுமா, சட்டசபைக்கு போகணுமா, சட்டையை கிழிச்சுமா, சண்டை போட்டுமா, பேட்டா வாங்கணுமா, பெட்ஷீட் வாங்கணுமா, அப்படியே போயிட்டே இருப்பாங்க.
ஆனா என்ன ஆச்சரியம், நாங்க எல்லா தேர்தலிலும் தோல்வியுற்று எல்லா தேர்தலிலும் டெபாசிட் இழந்தாலும் அதுக்கு இந்த எச்ச பையனும் இரண்டாம் கட்டத்தில் இருக்கக்கூடிய எவனுமே துளி கூட சலனப்பட மாட்டான். ஆனா அந்த தேர்தலில் நின்று தன்னுடைய சொந்த கை காசை போட்டு டெபாசிட் கூட வாங்காத அப்பாவி நாம் தமிழர் வேட்பாளருக்கு தான் அந்த தேர்தலானது வேதனையான தேர்தலா முடியும்.
அடச்சே, நாங்க தான் ஊருக்குள்ள வந்தோடனே உன்னை விசாரிச்சு பார்த்தோமே, நீ ஒண்ணு இல்லையாமே, சும்மா அள்ள கட்டி அலைஞ்சிருக்கா மாப்ள.
வெறுமனேங்க தேர்தல் தோல்வி அப்படிங்கறத தாண்டி வாழ்நாள் கடங்காரனா மாறி இந்த ஒத்த தேர்தல் நின்ன பாவத்துக்கு முழு கடங்காரனா நான் மாறிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய புள்ளிக்குத்தான் பெரும்பான்மையான வேட்பாளர்கள் நாம் தமிழர்கள் இருக்காங்க.
அட பாவி, தெரியாதனமா நான் உன்னைய கண்டுபிடிச்சே பாரு. என் புத்திய செருப்பாலேயே அடிக்கிறா, செருப்பாலேயே அடிக்கிறேன்.
காப்பி குடிச்சிட்டு போங்க சார்.
காப்பி எடுத்து தலையில ஊத்துறா, எடுபட்ட பையனே.
இதுல என்னன்னாங்க, அதனால் வரை செல்வ செழிப்பாக கோடீஸ்வரனாக வாழ்ந்தவர்கள் கூட இந்த எச்ச பையனை நம்பி போய் தெருக்கோடியில் நின்னவங்க ஏராளம்.
இந்தாடா, இந்த காசு உங்களுக்கு உருப்படவே உருப்படாது போ.
சம்பாதிக்கிற மவர கட்டைய பாரு.
அடுத்த பாயிண்ட்ல என்னங்கிறாங்க, திரள் நிதி வாங்குவதை வழக்கமாக கொண்டுள்ள சீமானுக்கு திறமையானவர்களின் ஆலோசனைகளை பெறுவது தவறாகத்தான் தெரியும் அப்படின்னு அறிக்கையினுடைய அடுத்த பாயிண்ட் சொல்லுது.
ஏட்டியா பொறாம
லைட்டா.
அதாவது முதல் பாயிண்ட்ல டெபாசிட் கூட வாங்காதவன் சொல்லிட்டாங்க. ரெண்டாவது பாயிண்ட்ல வென்றால் மகிழ்ச்சி தோற்றால் பயிற்சின்னு இது வரைக்கும் தோத்துட்டு மட்டும்தான் இருக்கான் அப்படிங்கிற சொல்லிட்டாங்க.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
அடுத்த பாயிண்ட்ல நாங்கள் சட்டமன்றத்தில் பேசுவதற்காக அரசியல் செய்கிறோம், ஆனா நீங்க பட்டிமன்றத்தில் பேசுறதான் அரசியல் நம்பிட்டு இருக்கீங்க அப்படின்னு மொத்தமா சாணியை குலைச்சு அப்பியிருக்காங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.